ஒன்றாவது யோகான் 3வது அதிகாரம் 9வது வசனம்.
தேவனால் பிறந்த எவனும்
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான்.
பாவம் செய்யான். ஏனெனில் அவனுடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது.
ஏனெனில் அவனுடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க நல்லா அர்த்தம் புரிஞ்சுக்கணும். புரியுதா? இங்க கேளுங்க எல்லாம் கூட ஜாக்கிரதையா. இங்க எழுதப்பட்ட வச்சனம் என்னன்னா, தேவன் மூலயமா யாரைத்த பிறந்தாங்களோ அப்படின்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசம் வச்சு அது மச்சா பாவத்தை ஒத்துக்கிட்டு பாவ மன்னிப்பு பெற்று அது மச்சா மாதிரி பரிபூர்ணமாக கர்த்தரை சொந்த ரட்சகர் ஏற்றுக்கிட்டு யாரைத்தே இனிமேல் கர்த்தரை வாழணும் என்று இருக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள என்ன வருது தெரியுமா? கர்த்தரோட வித்து வருது. ஹல்லேலூயா. என்ன வருது சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாரும். என்ன வருது? ஒரு சத்தம் ஒருத்தர் வர மாட்டேங்குதே, என்னாச்சு? சாப்பிடலையா? சொல்லுங்க கேட்டியா? ஆ, வித்துனா என்ன? வித்துனா அளவுக்கு தெரியுமில்ல, விதை. என்ன விதை இருக்குதாம்மா அவங்களுக்குள்ள? விதைன்னு அர்த்தம் என்ன? என்ன விதை? கர்த்தரையோட வச்சனமுங்கிற என்ற விதை உள்ளுக்கு வருது. அர்த்தம் புரிஞ்சா? எப்பைத்து உண்மையா நீ மனஸ்தாபனப்பட்டு கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே நான் பாவி, என்னை ரட்சிப்புங்க, என்னை காப்பாத்துங்க, இல்லாட்டி நான் எங்கே போவேன்? நரகத்துக்கு போயிருவேன் என்று எப்பைத்தே நாம் என்ன பண்ணுறோம்? கர்த்தரை நோக்கி வாய் திறந்து எப்பைத்தே கர்த்தருக்கு ஜெபம் பண்ணுறோமோ, இல்லாட்டி கர்த்தரை என்ன பண்ணுறோம் வேண்டுறோமோ, கர்த்தரோட வித்து நமக்குள்ளே வருது. அர்த்தம் புரிஞ்சா? என்ன வருதுமா? கர்த்தரோட வித்து நமக்குள்ளே வருது. புரிஞ்சா? ஒரு வித்து, வித்தனம்ங்கிறது ஒரு வித்துனுங்கிறத விதைங்கிறது பூமிக்குள்ளே போட்டப்ப என்ன ரெண்டாவது அது 4 நாள் முளைக்க வந்து ஒரு நூதன சிருஷ்டியாக வருது இல்லையா?
ஒரு புது சிருஷ்டி ஆகும்.
புதிய சிருஷ்டி வருது அதுக்குள்ள இல்லையா? நீ எந்த விதை போட்டாலும் அதுக்கு ஒரு நூத்தனமான லைஃப், என்ன சொல்லுவாங்க அது? நூத்தனமான ஒரு சிருஷ்டிங்கிறது உற்பத்தி ஆகுது.
ஒரு புது வெற்றி.
4 நாள் என்ன ஆகுது? அந்த நிலத்தோட நிலைமை மாறி போகுது இல்லைங்களா? ஒரு சின்ன விதை தான் நீங்கள் போடுறது.
செடியினுடைய.
விதை போட்டு 2 நாள் 3 நாள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்குள்ள வந்து மொல்ல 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 ஒரு நூதன சிருஷ்டி போட்ட விதை வருதில்ல. புரியுதா நான் சொன்னது? போட்ட விதை அப்படியே வருதா இல்லை அதுக்குள்ள என்ன ஆகுது? நூதன சிருஷ்டி உற்பத்தி ஆன மாதிரி தான். எப்பைத்தே நாம் உண்மையாக கர்த்தரையோட கல்வாரி அன்பைய அவர் எனக்காக அடிபட்டார்னு அவரை நோக்கி, அந்த கல்வாரி சிலுவையை நோக்கி, ஓ கர்த்தாவே, நான் செஞ்ச பாவத்துக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க, அந்த வேதனை அனுபவிச்சிங்க கர்த்தாவே, நானும் அந்த தண்டனை அனுபவிக்க வேண்டியது, எனக்காக நீங்கள் அந்த கல்வாரி சிலுவை என்ன பண்ணீங்க, தண்டனை அனுபவித்தீங்கன்னு எப்படி அந்த கர்த்தரை அந்த கல்வாரி சிலுவை நோக்கி நீங்கள் கண்ணீரோடு கர்த்தரை ஜெபம் பண்ணும்போது அப்போ உங்களுக்குள்ள பரிசுத்தா என்ன பண்ண தெரியுமா? ஒரு நூதனமான மனிதனை உண்டாக்குது. எப்படியாயிட்டு அந்த விதை நம்ம குடும்பத்துக்குள்ளே வருதோ அதே மாதிரி வச்சனம்ங்கிறது நமக்குள்ளே வந்து என்ன பண்ண நம்மளையா ஒரு புதிய மாற்றம் நமக்குள்ள கொண்டு வருது. புரிஞ்சா இல்லையா? அது புது மாற்றம் என்ன ஆகுது? கொண்டு வருது. புது மாற்றத்தை நமக்குள்ள கொண்டு வருது. அப்படி அந்த மாற்றம் உண்டாகும் போது தான் உண்மையாக நீ கர்த்தருக்குள்ள என்ன ஆன மாதிரி புதுசாக பிறந்த மாதிரி.